ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாலிசி நோட்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட சில முக்கியமான நல வாரியங்கள் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். யூனிட் நைனில் கவர் ஆகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதை கேள்விகள் வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது group one, group two, group ஃபோரில். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. முக்கியமாக இதுக்கான இயர் தான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் அதிகமாக கேள்விகள் வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இதை பற்றி சில டீட்டெயில்ஸும் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கலாம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம் டேசாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதாவது எந்த தேதியில் வந்து அமைக்கப்பட்டதுங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. ஸோ இதற்கான சரியான விடை வந்து பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியமானது தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பற்றின சில டீட்டெயில்ஸ். ஸோ பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அமைச்சிருக்காங்க. இதோட தலைவராக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் இருக்காங்க. அலுவல் சார்ந்த உறுப்பினர்கள் பதிமூணு பேரும், அலுவல் சாரா உறுப்பினர்கள் பதிமூணு பேரும், இதோட உறுப்பினர் செயலராக ஆதி திராவிடர் நல இயக்குனர் அவர்களும் இருக்கிறாங்க. ஸோ மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இதை மறுசீரமைச்சிருக்காங்க. இதோடைய நோக்கமே, அதாவது இந்த நலவாரியத்தோட முக்கிய நோக்கமே தமிழ்நாட்டில் புதிரை வண்ணார் சமுதாயத்தோட சமூகம் பொருளாதார, அதாவது சமூக பொருளாதார கல்வி மேம்பாடு தான். அதாவது சோசியோ எக்கனாமிக் அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் தான் வந்து, அதாவது பொலிட்டிக்கல் கிடையாது, சோசியோ எக்கனாமிக் அண்ட் எஜுகேஷன் ஸ்டேட்டஸை வந்து என்னென்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஸோ கொண்டு வரப்பட்டது தான் தமிழ்நாடு புதிரை வண்ணார் நல வாரியம். ஸோ எந்த டேட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டேட்டை தாண்டி இயர் நல்லா பார்த்துக்கோங்க. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் அமைச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பைலிங்குவலாக நான் கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து இங்கிலீஷில் தமிழ்நாடு புதிரை வண்ணார் வெல்ஃபேர் போர்டு பற்றி ஸோ பாலிசி நோட்ஸில் உள்ளது அப்படியே நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கிலீஷில் உள்ளவங்களுக்கும் இங்கிலீஷில் படிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் டேஸ் என்று அமைக்கப்பட்டது. ஸோ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் தான் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அமைச்சிருக்காங்க. இதோடைய தலைவராக ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சிருக்காங்க. ஸோ இதற்கு ஒரு துணைத் தலைவர் ஒருத்தவங்களும் இருக்காங்க. அலுவல் சார்ந்த உறுப்பினர்கள் பதினாலு பேர் இருக்காங்க. அலுவல் சாரா உறுப்பினர்கள் பன்னெண்டு பேர் இருக்காங்க. உறுப்பினர் செயலராக தாட்கோ நிறுவனத்தோட மேலாண்மை இயக்குனர் அவர்கள் வந்து உறுப்பினர் செயலராக இருக்கிறாங்க. ஸோ இந்த தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தோட நோக்கமே தூய்மை பணியாளரோட குடும்பத்துக்கு வந்து சமூக கல்வி பொருளாதார மேம்பாட்டிற்கென அரசு செயல்படுத்தும் பல்வேறு நலத்திட்டங்களை வந்து கண்காணித்து அவர்களோட முன்னேற்றத்தை வந்து உறுதி செய்தல் தான் முக்கிய நோக்கமாக வந்து இருக்கிறது. அதே மாதிரி இதில் சில டீட்டெயில்ஸ் வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாலிசி நோட்ஸில் கொடுத்த டீட்டெயில்ஸ் இதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த நல வாரியம் மூலமாக என்னென்ன மாதிரியான நலத்திட்ட உதவிகள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து வழங்கப்படுதுன்னா இயற்கை மரணம், விபத்து மரணம் இதற்கான உதவித்தொகை, ஈமச்சடங்கிற்கான உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், இது மாதிரியான நலத்திட்ட உதவிகள் வந்து ஸோ இந்த நலவாரியம் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ஆறாவது நிதிக்குழு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த தூய்மை பணியாளர் நல வாரியத்துக்கு இருபது கோடி வந்து நிதி வந்து ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த தொகை வந்து ஆண்டுதோறும் நல வாரியத்திற்கு விடுவிக்க வழிவகையும் செஞ்சுருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்துக்கோங்க, ஆறாவது மாநில நிதிக்குழு, சரிங்களா? சென்ட்ரல் கிடையாது, ஸ்டேட்டோட ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபது கோடி வந்து நிதி ஒப்பளிப்பு வந்து செஞ்சுருக்காங்க. அண்ட் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தூய்மை பணியாளரோட குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களோட கற்றல் திறனை வந்து மேம்படுத்துறதுக்கு, அதாவது முக்கியமாக எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட நலன் கருதி ஒரு உறைவிட திறன் மேம்பாட்டு பயிற்சி மையமானது அமைச்சிருக்காங்க. அதாவது பைலட் ப்ராஜெக்ட் ஒன்று, அதாவது residential skill development training centre வந்து எங்கே அமைச்சிருக்காங்கன்னா திருநெல்வேலியில் வந்து துவங்கி எப்பையிலேருந்து செயல்பட்டு வருதுன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து செயல்பட்டு வருகிறது. ஸோ இதையும் வந்து பார்த்துக்கோங்க, நான் முதல்வன் திட்டத்தின் கீழே ஸோ இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. எங்கே அமைச்சிருக்காங்கன்னா திருநெல்வேலியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியத்தில் சில முக்கியமான டீட்டெயில்ஸ். ஸோ இது அப்படியே வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன், Tamil Nadu cleanliness workers welfare board. So இது அப்படியே தான் வந்து தமிழில் இருக்கிறதான் அப்படியே இங்கிலீஷில் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இங்கிலீஷில் படிக்கிறவங்க இதையும் பார்த்துக்கோங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம் டேஸ் என்று அமைக்கப்பட்டது. அதாவது இதற்கான இயர் தான் நான் வந்து கேள்வியாக கேட்டிருக்கேன். ஏன் டேட் கொடுக்கலன்னா டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு பாலிசி நோட்ஸில் ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறில் வந்து ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, எப்போ உருவாக்கப்பட்ட டேட்டு. ஸோ அதில் கன்ஃபியூஸ் இருக்கிறதுனால இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இதற்கான சரியான விடை வந்து எப்போ அமைச்சிருப்பாங்கன்னா பழங்குடியினர் நல வாரியம் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின சில டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு அன்று அமைக்கப்பட்டது. இதனுடைய தலைவர் யாருன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர். அலுவல் சார்ந்த உறுப்பினர்கள், அதாவது அஃபிஷியலாக வந்து எத்தனை பேர் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்கன்னா எட்டு பேர். அலுவல் சாரா உறுப்பினர்கள் நான் அஃபிஷியல் வந்து என்னன்னா பழங்குடியின பழங்குடியின இனத்தை சேர்ந்த பதினாலு பேர். அதாவது இவங்க பழங்குடியினர்களை வந்து ரெண்டு பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அவங்க உட்பட வந்து இதில் அலுவல் சாரா உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ பழங்குடியினர் அல்லாத அலுவல் சாரா உறுப்பினர்கள் மூணு பேர். உறுப்பினர் செயலராக பழங்குடியினர் நல இயக்குனர் அவர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருத்தி அமைச்சிருக்காங்க இந்த நல வாரியத்தை. என்னுடைய முக்கிய நோக்கமே தமிழ்நாட்டில் பழங்குடியின மக்களோட சமூக பொருளாதார கல்வி நிலைகளில் திட்டமிடப்பட்ட ஒரு உறுதியான முன்னேற்றத்தை வந்து அடைய வைக்கணும். ஸோ அதுதான் பழங்குடியினர் நல வாரியத்தோட முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஸோ இதில் என்னென்ன மாதிரி நலத்திட்ட உதவிகள் கொடு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ இயற்கை மரணம், விபத்து மரணம் இதற்கான உதவித்தொகை, ஈமச்சடங்கிற்கான உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், ஸோ இது மாதிரியான பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து ஸோ வழங்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து என்னென்னா அதே தான் தமிழ்நாடு ட்ரைபல் வெல்ஃபேர் போர்டு, இது இங்கிலீஷில் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் ஒன், தமிழ்நாடு நரிக்குறவர் நலவாரியம் டேஸ் என்று உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா இதற்கான சரியான விடை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு, ஆப்ஷன் சியில் இருக்குல்ல. ஸோ இதுதான் சரியான விடை. ஸோ இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தமிழ்நாடு நரிக்குறவர் நலவாரியமானது அமைக்கப்பட்டது.
ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து இது பிசி எம்பிசி மைனாரிட்டி வெல்ஃபேர் போர்டில் இருந்திருக்கு, அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்கு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து எஸ்சி எஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து எப்போ மாற்றப்பட்டதுன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாற்றிருக்காங்க. உடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, தலைவர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் இருக்காங்க. அலுவல் சார்ந்த உறுப்பினர்கள் எட்டு பேர் இருக்காங்க. அலுவல் சாரா உறுப்பினர்கள் பதிமூணு பேர் இருக்காங்க. உறுப்பினர் செயலராக பழங்குடியினர் நல இயக்குனர் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன முக்கியமானதுன்னா, இதில் வந்து இவ்வளோதான் முக்கியமானது. அண்ட் இதில் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு நரிக்குறவர் வெல்ஃபேர் போர்டு. ஸோ வந்து இங்கிலீஷில் படிக்கிறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன் தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம். இது இது இதற்கான சரியான விடை இது எப்போ வந்து உருவாக்கப்பட்டதுன்னா தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம் டேஸ் என்று உருவாக்கப்பட்டது. இதற்கான சரியான விடை நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இந்த தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம் என்னங்கிறத நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இதனுடைய முக்கிய நோக்கமே தமிழ்நாட்டில் பழங்குடியின மக்களோட நலன் மற்றும் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான ஆலோசனை வழங்குறது தான் தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஐந்தாவது அட்டவணையில் விதி எண் நாலு ஒன்றின் கீழ்படி இந்த பழங்குடியினர் ஆன்றோர் மன்றமானது தமிழ்நாட்டில் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதனுடைய அமைப்பு வந்து தலைவர் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர், அலுவல் சார் உறுப்பினர்கள் மூணு பேர், பழங்குடியினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேர், அலுவல் சாரா உறுப்பினர்கள் பதிமூணு பேர், பழங்குடியினர் அல்லாத அலுவல் சாரா உறுப்பினர்கள் ரெண்டு பேர், உறுப்பினர் செயலராக பழங்குடியினர் நல இயக்குனர் அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இது அப்படியே வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, தமிழ்நாடு ட்ரைபல் அட்வைசரி கவுன்சில்னு இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதோட டேட்டு அண்ட் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எந்த அட்டவணை கீழே வந்து உருவாக்கப்பட்டதுங்கிறத பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. அந்த எதற்காகனா தேவையான ஆலோசனை வழங்கணும் பழங்குடியினரோட முன்னேற்றத்திற்காக. அடுத்து ஆறாவது தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் டேஸ் என்று உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து ரீசெண்ட் இயர்ஸில் வந்து பண்ணது. அதாவது ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆப்ஷன் ஏ இதுதான் சரியான விடை. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியமானது தற்போதைய தமிழ்நாடு அரசால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். முக்கியமாக வந்து தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியம் யாரை வந்து முன்னுரிமை, அதாவது யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குதுன்னா தமிழ்நாட்டில் கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், முதிர்கன்னிகள். ஸோ இவங்களோட அதாவது இவங்க எதிர்கொள்கிற பல்வேறு பிரச்சனைகளை வந்து களைந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வசதிகளை வந்து இந்த நலவாரியத்தின் மூலம் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ அந்த வசதிகள் என்னன்னா கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, சிறப்பு சுய உதவிக்குழுக்கள் அமைப்பது, தொழில் பயிற்சிகள் வழங்குவது, இந்த மாதிரியான திட்டங்களை வகுத்து சமூகத்தில் வந்து அவர்கள் வந்து பாதுகாப்புடன் கண்ணியமான முறையில் வந்து வாழ்வதற்காக இந்த நலவாரியம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதற்கான தலைவராக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவங்க தான் தலைவராக இருக்காங்க. பத்து அலுவல் சார் மற்றும் பதினாலு அலுவல் சார் உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது.
இதில் மேலும் வந்து என்னென்னா முக்கியமான பாயிண்டை வந்து நம்ம பார்க்க வேண்டியது, ஸோ சுய சுய தொழில் செய்வதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் தனிநபர் பங்கு தொகையாக வங்கி கடனில் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசே வந்து இந்த ஐம்பதாயிரம் இந்த சுயதொழில் செய்கிறாங்களா ஐம்பதாயிரம் அதை வந்து தமிழ்நாடு அரசே வந்து வழங்குறாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கேட்கலாம், இந்த கைம்பெண்கள் ஆதரவற்ற மகளிருக்காக தமிழ்நாடு அரசு சுயதொழில் செய்வதற்கு எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னு கேட்கலாம். ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இதை கேள்வியாக வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது அப்படியே வந்து என்னென்னா இங்கிலீஷில் உள்ளது. ஸோ இதை அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம். இது ரொம்ப முக்கியமானது. டேஸ் என்று உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம் இந்தியாவிலே முதல் மாநிலமாக தமிழ்நாட்டில் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதனுடைய தலைவர் வந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் இருக்காங்க. ஸோ இதில் என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்படுதுன்னா திருநங்கையர்களுக்கு வந்து அடையாள அட்டை, ஐடென்டிட்டி கார்டு கொடுக்குறாங்க. அண்ட் வந்து மாதாந்திர ஓய்வூதியம், ஸோ வந்து மந்த்லி பென்ஷன் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃப்ரீ பஸ் அந்த டிராவல், அதாவது இலவச பேருந்து பயணம். அடுத்து உயர்கல்விக்கான நிதியுதவி, தனிநபர் மற்றும் வணிகம் சார்ந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி. அடுத்து சுயதொழிலை ஊக்குவிக்க ஒரு நபருக்கு வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் மானியம் வழங்குறாங்க. திருநங்கையர் விருது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் வந்து இந்த நலவாரியம் மூலம் திருநங்கைகளுக்கு வந்து செஞ்சிட்ருக்காங்க. இதில் முக்கியமாக திருநங்கையர் அடையாள அட்டையில வந்து வழங்குவதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருநங்கைங்கிற ஒரு செயலி வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உருவாக்கியிருக்காங்க. இது இந்த முக்கியமான பாயிண்டாக இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. அண்ட் திருநங்கையர்களுக்கான உயர்கல்வி திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உயர்கல்வியை தொடர விரும்பும் அனைத்து திருநங்கையரோட கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உட்பட அனைத்து கல்வி செலவுகளையும் வந்து தமிழ்நாடு அரசு ஏற்று தான் திருநங்கையர்களுக்கு உயர்கல்வியானது தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய வகையில் இந்த திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது தமிழ்நாடு திருநங்கை நல வாரியத்தில் சுயதொழில் செய்வதற்கு மானியம் எவ்வளோ கொடுக்குறாங்க பார்த்துக்கோங்க, ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து திருநங்கையருக்கான மாதாந்திர ஓய்வூதிய திட்டம், அதாவது நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கையருக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க மா மாதம் மாதம். இது ஸ்டார்டிங்கில் வந்து ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த மாதாந்திர ஓய்வூதிய தொகையை வந்து உயர்த்துறாங்க. எவ்வளோக்கு உயர்த்துறாங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய் உயர்த்துறாங்க. இது நமக்கு கேட்ட ஒரு கேள்வி, குரூப் ஒன்லேயே குரூப் டூலேயே கேட்ட கேள்வின்னு நினைக்கிறேன். திருநங்கையர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதிய தொகை எவ்வளோ வழங்குறாங்கன்னு ஆயிரம் ரூபா வந்து அப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ ஆயிரம் ரூபா தான் கரெக்டான ஆன்சராக இருந்துச்சு. இனிமேல் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுக்குறாங்க. எப்போலேருந்து கொடுக்குறாங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. யாருக்குன்னா நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கையருக்கு தான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து வழங்கப்படுகிறது.
அடுத்து வந்து இது வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. Tamil Nadu transgender welfare board. So இதுதான் முக்கியமானது. ஸோ இந்த நலவாரியங்கள் அண்ட் தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்றம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. இது நமக்கு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்தும் சில டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்கதும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் முக்கியமானது. ஸோ ஃபுல்லாக பார்த்தாச்சு நம்ம. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இதற்கான பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் கிடைக்கும். டெலகிராம் குரூப்புக்கான லிங்க் வந்து இந்த வீடியோட ஃபஸ்ட் கமெண்டில் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்து policy notes நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணலாம். அடுத்து வந்து சோசியல் வெல்ஃபேர் போர்டுலேருந்து முக்கியமான, அதாவது சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து சில முக்கியமான டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். பாலிசி நோட்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ வாங்க அடுத்து பார்க்கலாம். Thank you thank you so much.